Thendrale Mella Pesu சீரியலில் இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரமனுக்காக நர்மதா காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் காலையிலலாம் இதெல்லாம் குடிக்க மாட்டேன், நான் குடிக்கிறதே வேற அப்படின்னு நம்ம பரமன் சொல்ல, அந்த இடத்துக்கு நம்ம இளமதி வராங்க. இளமதி வந்தாவே பரமன் ஏதாச்சும் சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுதான் கிண்டலும் கேலியுமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ புறப்பட்டு கடைக்கு போகலான்னு பார்த்தா பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டாக போகணும், ஒருத்தர் வேறையா வரேன்னாரு, ஒரு வியாபாரி, அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நர்மதா நீ பரமன் கூட போ, பரமன் உன்னை ட்ரா பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை இவங்க கூடலாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பரமன் கூடயே ஆட்டோவில் போகிறாங்க. போகிற வழி ஃபுல்லாகவே நம்ம பரமனுக்கும் இளமதிக்கும் வாக்கியா தகராறு தான். சும்மா சண்டை போட்டுக்கிட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கு நமக்கே ஃபன்னாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கடையில் போய் இறக்கி விட்டுட்டு பரம வர்றப்ப கரெக்டாக நம்ம எஸ்ஐ ரிஷி வந்துடுறாப்புல. எஸ்ஐ ரிஷி வந்து, நீ எதுக்காக வந்து இளமதியை வண்டியில் போய் ட்ராப் பண்ண, இளமதியை விட்டு தள்ளிரு அப்படின்னு சொல்கிறாப்புல. நம்ம பரமனுக்கு ஒன்றுமே புரியல. நீ எதுக்காக இளமதி வீட்டையே சுற்றிக்கிட்டு இருக்க, இளமதியே சுற்றிக்கிட்டு இருக்க, உன் டியூட்டி இது இல்லையே அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஏதோ ஒன்று பண்ண போற, ஆனால் அது என்னன்னு தான் தெரியல, அது மட்டும் நான் தெரிஞ்சுது, அதுக்கப்புறம் இருக்கு, நீ வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி இளமதி வீட்டுக்கு நான் பாதுகாப்பாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு நம்ம பரம கிளம்பி போயிடுறாப்புல. இங்கே வீட்டுக்கு போனால் சரவணன் வந்திருக்கிறாப்புல. சரவணன் வீட்டுக்குள்ளே வந்து என்னத்தையும் எடுத்துக்கிட்டு போயிருக்கிட்டு இருக்காப்புல. கரெக்டாக பரமங்கிட்ட மாட்டிக்கிறாப்புல. பரம வந்து சரவணனை பிடிச்சி, நீ ஏன்டா வீட்டில் இல்லாமல் வெளியில் போகிற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாப்புல. நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், அப்படி இருந்தும் உன் அக்கா உன்னைய படிக்க வச்சுக்கிட்டு இருக்கானா, நீ ஒழுங்காக படிக்கணும் அப்படின்னு சரவணனுக்கு அட்வைஸ் மேலே அட்வைஸாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை லீலாவதி கேட்டுட்டு ஐயோ நம்மளை ஏதாச்சும் போட்டு கொடுத்துருவானோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து பார்த்திங்கன்னா லீலாவதிக்கு கேட்கல, ஆனால் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க மட்டும் அப்படி தெரிஞ்சுக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, சரவணன் அங்கேருந்து தெரிச்சுக்கிட்டு ஓடிடுறாப்புல. அங்கே போனால் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு நின்றுட்டு எப்போ பார்ட்டி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சரவணன் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த லீலாவதி வேறையா ஃபோன் பண்ணி சரவணன்கிட்ட கேட்கும் போது சரவணன் லீலாவதியே பிளாக்மெயில் பண்ணி எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல, ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை வாங்கி என்ன பார்ட்டி தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.